சும்மா இது வந்து நார்மலாக நார்மலாகவே கையாளலாம். சிறுதேனி.
சிறுதேனி.
அப்போ இந்த சிறுதேனி வந்து கடிக்கிற தன்மை தான் இருக்கும் இல்லையா. இந்த முட்டை வந்து புறும்பா இருக்குது பாருங்க. இதில் இல்லை முட்டை புறும்பா இருக்குது, மகரந்தம் புறும்பா இருக்குது, தேன் புறும்பா இருக்குது. சரியான கஷ்டம் தானே. இது வந்து பத்தாயிரம் பதினாயிரம் வரை விற்கலாம். இது அடுக்கு தேனி. இந்த அடுக்கு தேனி வந்து இப்போ பயப்படாங்க.
ஓகே.
வேலைக்கார தேனி கூடு கட்டுறது, கூட துப்பராக்குறது, ராணிக்கு படைவிட செய்கிறது, ஆண் தேனிக்கு பணிவிட செய்கிறதா இந்த வேலை. ஆண் தேனிக்கும் சாப்பாடு வேலைக்கார தேனி தான் தீர்த்தோணும், ராணிக்கும் வேலைக்கார தேனி தான் தீர்த்தோணும். வந்து இந்த நீளம் அந்த காட்டு காட்டி இருக்கு பாருங்க இந்த படம், இது மாதிரி தான் உருவாகும்.
ஓ
அப்போ
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஏனையின் வீதியெல்லாம் நிற்கிறோம், பிரதான வீதியெல்லாம் நிற்கிறோம். குறிப்பாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் கோர்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா அதுதான் நிற்கிறோம். இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கண்காட்சி ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அந்த கண்காட்சி தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம்னா தேனி வளர்ப்பு பற்றி ஒரு சகல டீட்டெயில்ஸையும் வந்து ஒரு அண்ணாட வந்து நாங்கள் கேட்டு சொல்ல கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து யாரும் தேனி வளர்க்க ஆசைப்பட்டா வந்து பார்த்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட இந்த பொருட்கள் பெற்றுக் கொள்றாலும் சரி, அவர்கிட்ட ஒரு அறிவுரைகள் வேணாலும் சரி, அவரோட நம்பர் வந்து வீடியோ கடைசியில் வந்து கொள்ளும். நீங்களும் வந்து பார்த்து நம்பர்ஸையும் பெற்று அதுக்கு இதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள போய் அவர்கிட்ட சகல டீட்டெயில்ஸ் வந்து வந்து வாங்கி போட்டு கொள்ளப்படும். நீங்கள் புதுசாக காணொலி பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலியை பார்க்கலாம். வாங்க நாங்கள் இப்போ காணொலி பார்ப்போம்.
இது வந்து பெரிய கூடுவலுக்கு இருக்க பொந்து பிடிக்க போய்க்க இது சின்ன தும்ப தேங்காய் தும்பை போட்டுட்டு நாங்கள் புகையை போடோம்னா இந்த கொளுத்தி தேனி கடிக்கிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஆ
அதுக்கு ஓ கொஞ்சம் கடிக்கிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
பறந்து
அவ்வளவு
படிச்செடுக்கிறதா?
வடிச்செடுக்கிறது கொஞ்சம் அப்படி மிஷின் கொண்டு இல்லை அந்த இருக்கு.
ஆ
அந்த வதையை சூவி கத்தி மாதிரி சூவி போட்டு அப்படியே வச்சுட்டு சுத்த தேன் புகை அடிக்கிறீங்க.
ஓ பூ அடிக்கிறல்ல பூ.
தேன் அப்படியே வெளியில் வந்துடும். சுற்றுற மைய நிற்கிறது சீயை கொண்டு சுற்றி இதை அப்படி சூவி போட்டு இந்த கத்தியை சூரமாக சூவி போட்டு இந்த இதுக்கு வச்சுட்டு சுற்றுவோம்.
ஓ
சுத்திக்க தேன் முழுக்க வெளியில் வந்துடும். இப்போ அந்த வதையை கொண்டு திருப்பி கூட்டுக்க வைக்கலாம்.
ஆனால் அங்கே பூ அடிக்கிறது காலத்தில் கழிவுல தேனி வளர்க்கின்றது.
புகையா? ஓ
அதுக்குள்ள பூ அடிக்கிறது.
ஆ புகை அடித்து அது பம்பர தேனிக்கு.
ஓ பெரியதாக இருந்த ரவுண்டா பெரிய அளவு இருந்தது பூ அடிச்சது.
ஆ புகை அடித்து என்னென்னா தேனியை ஓ அது தேனியை கொஞ்சம் வெளியில் புகை அடித்தா கொஞ்சம் க கடிக்கிற தன்மை குறைவாக இருக்கும். அவ்வளோ குறைவாக இருக்கும். மற்றது தேனியில் இருக்குது தானே இந்த
பெரிய குல குளவி இருக்குல்ல, குளவி, அந்த கருங்குளவியா சொல்றது.
ஆ பம்பர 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 தேனி பம்பர தேனி மலை தேனியன்
ஆ அதுக்கெல்லாம் காக்கெல்லாம் கட்டி தான் போக பிடிச்சி
இல்லை அதெல்லாம் நார்மலாக பூ நார்மலாக புகையை போட்டே நார்மலாக பிடிக்கலாம்.
இந்த இருக்கு மேலே இருக்கு இந்த மாதிரி தான்
ஆ இது வந்து கொம்பு தேனி. சும்மா இது வந்து நார்மலாக நார்மலாகவே கையாளலாம். பெரிய கஷ்டம் இல்லை.
இது கடிக்காது,
இல்லை கடிக்கும் கொஞ்சம் க நாங்கள் கையா நார்மலாக ஸ்பீட் பண்ணி இப்போ எதையுமே ஸ்பீட் பண்ணோம்னா கிடைக்கும்.
பழகி பழகிட்டாரு
பல இது வந்து எங்களை ஊரில் இருந்தபடியாக நாங்கள் கோ அங்கே கோப்பாயிலேருந்து கொண்டு வந்துருக்கிறோம்.
பழகி
கோப்பாயிலேருந்து கொண்டு வந்துருக்கிறோம். ரெண்டாவது கடிக்காது. என்னென்னா நெடுகா எங்களோட வீட்டில் சுற்றி ஒரு நிறைய தேனிகள் வச்சிருக்கிறோம்.
கருப்பு குளவி இருக்கு, அது அதில் தீண்டியே கூடாது. அது இருக்கும் என்ன தலையில குத்தி கையில குத்தி அது என்ன அவங்க தலைவரத்து கல்லறிய அது வந்து எனக்கு கொத்தத்து கை கால் கையெல்லாம்
ஆ அது கவாண்டன்னு சொல்லி ஒரு இருக்குது, அதுவும் இருக்குது. ஓ ஓ
இதுல இப்ப நான் இந்த இடத்துல தேன் பிரிட்ஜ் இருக்குதானே, அது என்னன்னு இப்ப நீங்க அதை படியாது தேன் எடுக்கிற செய்முறைகள் சொல்லுங்க.
ஓ ஓ தேன், அந்த கொப்பு தேன் வந்து நாங்கள் கொப்பு தேனை நாங்கள் அழிக்கிறே இருக்கிறதெல்லாம் கொண்டு இருக்கிற தேனியை தான் அழிக்கிறே இல்லை. இதை நாங்கள் கொண்டு எங்களை வீடு வரல இப்போ தேவையான சில பேருக்கு கங்களை கடிக்குன்னு சொன்னா, அப்புறம் வெளிச்சத்துக்கு கடிக்குன்னு சொன்னா, அப்படி அப்படி நாங்கள் க கத்தியால் வெட்டி போட்டு கொண்டு இதை நாங்கள் எங்களை வீடு ஒன்று கட்டி போடுவோம். இதில் வந்து தேன் பெருசாக எடு எடுக்கல. நாங்கள் எனக்கு சின்ன ஆக்களினுடைய எடுக்கிறீங்கள தேனை, ஏன்னா மகரந்தம் செய்யக்கூடிய ஆக்களினுடைய தேன் எடுக்கலாம். எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் சோட்டில் ஒரு தேங்காய் தும்பில் எடுத்து ஒரு சின்ன ஒரு ஒரு புகை ஒன்று இப்படி போட்டுட்டு லைட்டாக புகை ஒன்று போட்டிங்கன்னா கடிக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு கொஞ்சம் தேன் தான் வரும், ஒரு காய்ச்சியில் ஒரு தேன் தான் வரும், பெருசாக இருக்கும். மற்றது இந்த அடுக்கு கொம்பு தேனி, மற்றது கொசு தேனி எல்லாம் இருக்குது. இப்போ கொசு தேனி வந்து வளர்க்கணும்னு சொன்னால் இந்த இப்படியா முட்டியில் இந்த தைச்சடி இருக்குது, தைச்சடியில் இப்படி வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது இந்த பெட்டியில் அடிச்சும் வளர்க்கலாம். பெட்டியில் அடித்து வளர்க்குற அந்த மாதிரியும் வளர்க்கலாம்.
இதுகளே தேன் இருக்குது என்ன
இதுக்குள்ள தேனி இருக்குது, சிறுதேனி. சிறுதேனி அப்போ இந்த சிறுதேனி வந்து கடிக்கிற தன்மை தான் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு கொட்டாது, கொடுக்கு தன்மை இல்லை இதில்.
சிறுதேனி என்ன
அது வந்து முட்டை வந்து புறும்பா இருக்குது பாருங்க. இதில் இதில் முட்டை புறும்பா இருக்குது, மகரந்தம் புறும்பா இருக்குது, தேன் புறும்பா இருக்குது. ஏற்கனவே நாங்கள் தேன் எடுத்துட்டோம். இதில் இந்த இது மகரந்தம் ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் மகரந்தம் ஃபுல்லாக எடுத்துருக்கோம். இது நல்ல மருத்துவ குணம் மிக்கது மகரந்தம். அது மகரந்தம் சாப்பிட்றனால இளமையாக இருப்போம், வருத்தங்கள் வராது, நல்லா இருக்கும்.
என்ன விலை மாதிரி வரும்?
இது வந்து மகரந்தம் வந்து சரியான கஷ்டம் தானே. இது வந்து பத்தாயிரம் பதினாயிரம் வரை விற்கலாம். ஆனால் எங்களுக்கு அவ்வளோ விற்கிறது எங்களோட தொகையாக இல்லை.
ஓகே,
அது இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சாம்பிளாக வச்சிருக்கிறோம் இதை காட்டுறதுக்கு. அடுத்தது அதில் எடுத்த தேன் தான் இந்த தேன், சிறுதேன். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா காப்பு, பத்தாயிரம் வரையும் விற்கலாம். அடு அடுக்கு தேனி வந்து ஆறாயிரம் ரூபா விற்கிறோம்
இதான் அந்த அடுக்கு தேனி. என்ன இதில் திறந்து பார்க்கலாமா?
அடுக்கு தேனி. ஓ காட்டலாம் காட்டலாம்.
சிறுதேனி.
மாதிரி நீங்கள் இந்த சிறுதேனி வளர்க்கணும்னு சொன்னால் இப்போ டெங்கு பிரச்சனை எல்லா இடத்தையும் வந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் தயிரை சாப்பிட்டுட்டு சட்டியை எறிகிறீங்க. இப்போ தயிரை சாப்பிட்டு நீங்கள் சட்டி எறிகிறீங்க. சட்டி எறியாமல் இப்படி ஒரு உரி மாதிரி கட்டி போட்டு சின்ன ஒரு ஓட்டைன்னு போட்டுட்டு வச்சீங்கன்னா தாங்களா தேனி வந்து இதில் கூடு கட்டி இருக்கும். அப்படித்தான் நாங்கள் ஃபுல்லாக எல்லா இடமே கட்டியிருக்கோம் பாருங்க. இன்னும் வந்து வளர்த்து பாருங்க, எல்லாம் எல்லாமே இந்த சை சட்டி மாதிரி சட்டி கட்டி கட்டி இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு அலங்கார பொருளாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கக்கூடிய இருக்கு.
இப்போ இதுல வந்து ஒரு சின்ன பைப்பு மாதிரி இருக்குல்ல.
ஓ அது தாங்கள் இது இது தாங்களாவே கட்டினது.
பூக்கண்டுகள் நிலையெல்லாம் கூட இருக்குது என்ன கட்டி
பைப் மாதிரி இருக்கிறது வந்து தாங்களா கட்டி இருக்கிறேன்.
தாங்களா கட்டிருக்கு.
கட்டி மழை தண்ணி போகாம செய்யக்கூடியா இருக்கு.
இப்போ வந்து இப்போ வந்து நாங்கள் சிறுதேனி வளர்க்கணும்டா, இப்போ ஒரு மரத்துக்குள்ள இப்படி ஒன்று கட்டி விட்டா ஓகேயா?
எங்களை ஓ ஓகே, நீங்கள் ஒன்றுமே செய்யல. நாங்கள் சட்டி சட்டி இருந்தால் சட்டியை கவுட்டு கட்டி ஒரு சின்ன ரோட்டியை விட்டு விட்ட சரி, ஒன்றும் இல்லை, தானாகவே வந்து கட்டும்.
உள்ளே தான் வைக்கணும் இருக்கா? ஒன்றும் தேவை.
வெயில் படாமல் இருந்தீங்கன்னா சரி.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் அந்த முட்டி வச்சுக்கிறீங்கல்ல, இப்போ முட்டிக்க தேனி வளர்க்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும்?
ஓ ஆ முட்டிக்கு தேனி வளர்க்கணும்னு சொன்னால் நாங்கள் தேனி வளர்க்க போகிறோம்னு ஆசையாக இருக்குது எங்களுக்கு. உண்மையில தேனி வளர்க்குறதுக்கு சேர்ந்தா தேனி பெட்டி எல்லாம் விலை கூட.
ம் ம்
தேனி பெட்டி வேணும்னு சொன்னால் முடிய தேனியோட கூட பத்தாயிரத்துலேருந்து பதினாயிரம் வரைக்கும் விற்கிறோம். அது கூடங்களை பொறுத்து.
ஓகே.
ஒரு பாக்ஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
அப்போ நாங்கள் தேனி வளர்க்கணும் அந்த காசு கொடுக்க இருக்க உண்மையாக ஒரு தரம் விரும்ப மாட்டேனேன். அப்போ அந்த ஆர்வம் குறைஞ்சுவோம். அப்போ விவசாயிகளோ சரி, வீட்டு தொழில் செய்கிறாக்களோ இல்லாட்டி யாராவது விரும்புகிறாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நாங்கள் முட்டி இருக்குது, முட்டி வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறுவாய்க்கு இருக்கக்கூடிய இருக்கும், ஒரு விலைக்கு இருக்கக்கூடிய இருக்கும் ஒரு இடங்கள்ல.
ம்
இப்போ நாங்கள் அந்த முட்டியை எடுத்து தேன்லேருந்து வந்து அந்த மொழுகு இருக்குது. இந்த மெழுகை நாங்கள் எடுத்து வதை வதை வதையை எடுத்து உருக்கி வச்சிருக்கிறோம்.
இந்த பதை தானே?
ஓ சாரி, இதை உருக்கி வச்சிருக்கிறோம். ஓ ஓ சரி, இந்த வதையை உருக்கி வச்சிருக்கிறோம்.
பசையன தேன்.
உருக்கினா இப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு விதங்களை வச்சிருக்கிறோம். இது மிளகுதிரி செய்யலாம், சுட்டி செய்யலாம், மற்ற பேசியல் அழகு கலைக்க எல்லாத்துக்குமே இந்த மிளகு வந்து பார்த்தா கிலோ வந்து பதினையாயிரம் வரையும் இது கொண்டிருக்கு. இந்த மிளகு வேறு செய்கிறதுக்கு, சோப் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் மிளகு.
ஓகே.
இந்த மிளகை எடுத்து நாங்கள் என்ன செய்யணும், இந்த பானைகளை ஊற்றிருக்கோம் பாருங்க.
ம் ம் ம்
இந்த மிளகு ஊற்றின பானையை பண்ணுறோம்னா தேனின்னு செய்யும் புதுசாக அந்த வாசனையை தேடி ஒரு கூட்டம் பிரிஞ்சு வரைக்க இந்த நாங்கள் இது வந்து நாங்கள் ஐநூறுரூவாய்க்கு விற்கிறோம் இந்த மிளகு ஊற்றி.
ஓகே
அப்போ நாங்கள் இந்த நீங்கள் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு மரத்தில் கொண்டு இந்த கீழ் நோக்கி இதை கட்டி விட்டுருவோம்.
ஓகே.
கட்டி விட்டோம்னு சொன்னால் தேனி வந்து கூட பிரிஞ்சு வரைக்க இல்லை மழை தண்ணி போய் ஒரு பொண்ணுக்கு தண்ணி போச்சுன்னு சொன்னால் வரைக்க வந்து இங்கே இருந்துட்டீங்க இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு அறிவிக்க நாங்கள் உங்களுக்கு நீங்கள் தே தேனி வந்துட்டு எங்களுக்கு பிடிச்சி தாங்கன்னு சொன்னால் நீங்கள் பட்டி பட்டி பட்டிக்கு கேட்டீங்கன்னா பட்டிக்கு வந்தாங்க பிடிச்சி விட்டுட்டு வேறு தருவோம் உங்களுக்கு.
ராணி தேனியே பிடிச்சி தான் வந்துடுவான்.
ராணி தேனி இதுக்கு வந்துடும். வந்தோடனே போய் உங்களை மெல்லமாக முட்டியை உடைச்சு போடுவாங்க. உங்களுக்கு அஞ்சூறுரூவாயோட தேனியை நீங்கள் வளர்க்கலாம். வளர்க்குறாக்கள்.
இந்த பெட்டிக்கான என்றானா என்ன மாதிரி செயற்பாடு செய்யணும்?
அடுத்து தேனி இப்போ தேன் மொழுகு இருக்குது இல்லை எல்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி தேனி ஒரு தேனி ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு டெஸ்டர் முக்கியம் மாதிரி ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு டெஸ்டர் முக்கியம். ஒரு தேனி வளர்ப்பாரு கட்டாயம் வந்து கண்ணாடியும் கத்தியும் முக்கியம் தேவை. ஏன்னு சொன்னால் தேனி பிடிக்க ஒரு கண்ணு வந்து கண்ணு அடியிலையோ இல்லாட்டி இதில் கடிச்சிட்டுன்னு சொன்னால் இந்த கொடுக்க எடுக்கிறது நாங்கள் தனியாக தான் நிற்கிறோம், வடுக்கையில். அது அப்போ அதுக்காண்டி கத்தியால மெல்லமாக இப்படியே வலிச்சு எடுத்துடலாம். அப்போ அதால் கத்தியும் கண்ணாடியும் வேணும். ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு டெஸ்டரும் கூட தேவை மாதிரி இது தேவை. மற்றது இது புகை புகை ஊட்டின்னு சொல்கிறது, தேன் தேன் எடுக்க கொள்ளைக்கு பாய்க்கலாம். அது சிறு தேனி நீங்கள் வளர்க்குற இது வந்து இப்போ டெங்கு சட்டி சட்டியை தூக்கி எறிஞ்சு விட்டோம்னு சொன்னால் டெங்கு டெங்குக்காரன் வந்து உங்களை பிடிப்பாங்க.
ம்
இது வந்து இப்படி நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா வீட்டுக்கு அலங்காரமாக இருக்கும். மற்றது வருமானத்தையும் வீட்டுக்கு இல்லாத
வருமானமும் இருக்கும். இப்போ இதுக்கு ஃபுல்லாக சேர் ரெண்டா போல காலம் எடுக்கும்?
ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட காப்பது தேன் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
காடு தான் ரெண்டாயிரத்தஞ்சு ரூபா தேன் சும்மா வருது உங்களுக்கு.
சும்மா வருதா
அது ஒரு ஒரு சிலவும் இல்லை, நீங்கள் பார்க்கறதுல துப்புராக்கத்துல கட்டி விட்டா அலங்காரமாக இருக்கு.
காட்டி விட்டு வேற பார்க்கலாம். ம் அண்ட் இந்த இதை பற்றி சொல்லுங்களேன்.
இதுல வந்து இது வந்து சிறுதேனி. சிறுதேனி பார்த்து நாங்கள் இப்போ சிறுதேனி பார்த்து நாங்கள் இது அடுக்கு தேனி.
ஓகே
இந்த அடுக்கு தேனி வந்து இப்போ இப்போ மழை காலம் தொடங்கினபடியே சாப்பாடு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
இப்போ அதால்
எடுக்க கடிக்குமா?
இல்லை மெல்லமாக எடுத்தால் சரி, கொஞ்சம் பசி தானே ஆக்களுக்கு பார்ப்போம்.
பசி என்ன எங்க சாப்பிட மாட்டாச்சு.
உங்களை இருந்துன்னு சொன்னா நீங்கள் தட்டா அப்படிங்கன்னா சரியா? எங்களையும் கடிக்குமா கடிக்கான்னு சொல்லல, அது கடிக்கும் தான். இதுக்கு நாங்கள் தூக்கி பார்ப்போம், உங்களுக்கு பயப்படாங்க. இதுல இந்த இது வந்து தேன் இருக்கு, முட்டை இருக்கு, மகரந்தம் இருக்கு, எல்லாமே இதுல இருக்குது.
அந்த மஞ்சளா தெரியுற மகரந்தம் தானே?
ஆமா, கீழே இருக்கிற முட்டை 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 நல்ல முட்டை இருக்குது, தேன் இருக்குது, மகரந்தம் இருக்குது.
ஓகே.
இதுல இருக்க மட்டும் அந்த இணைக்க தேன் தெரியுது.
மே இந்த இந்த தேன் தேன் தெரியுது பாருங்க, தேன்
நாங்க பாருங்க என்ன
ம் ம் ம்
தெரியுது, அது தேன்.
தேன் தெரியுது பாருங்க, இங்க இருக்கு தேன் தெரியுது.
அது அந்த தேன் காலம் இல்லை தானே, அதால இருக்குது.
ம்
அப்புறம் ராணி தேனி இருக்கிறா, இவ்வளோ அது இருக்க எங்கே இருக்கிறான்னு தெரியா கண்டுபிடிக்கணும்.
அது என்ன பெரிய சைஸாக இருக்குமா?
ஓ, ராணி தேனி கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கு, இவ்வளோ சின்ன ஆக்கள் இருக்கு.
ஆ, இங்கே இருக்கு படம் இதில் இருக்குண்ணே.
ஓ, இந்த ராணி தேனி தான் இருக்கு, நீள வாளோட இருப்பேன், அவள் தான் ராணி தேனி.
ம் ம் ம்
இந்த இந்த டைம்ல குழப்பக்கூடாது ஐவியில். என்ன
இப்ப இதுல எங்க இருக்கான்னு தெரியாது என்ன.
ஆ
ஓ, இது ஒவ்வொரு வதையில எங்கேயும் இது அவர் ராணிக்கு வந்து முட்டை போடுறது தான் அவன் வேலை. அப்போ அதால இருக்கக்கூடிய இருக்கும்.
இப்போ இதில் வந்து நிறைய அடுக்கு வச்சுக்கிறீங்கல்ல வேணா?
ஓ, இதுல வந்து இல்லை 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 ஒரு அடுக்கு ஒரு ராணி தான் இந்த கூட்டம் மெயின்டைன் பண்ணுவா,
ஒவ்வொரு அடுக்கும் ஒரு ராணி தண்ணி வேணுமா? ஓகே
செய்வா. அப்போ நாங்கள் அந்த கூடு பெருசாக போச்சுன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக கூடு கட்டி இந்த ஆறு எட்டு பிரேம் கிடக்குதுல, எட்டு பிரேமும் வந்து ஃபுல் ஆயிட்டுன்னு சொன்னால், எட்டு பிரேம் ஃபுல் ஆயிடும்னு சொன்னோடனே நாங்கள் என்ன செய்வோம்னா அடுத்த போட்டியை வைப்போம்.
ஓகே. ஆ
மற்றது இப்ப நீங்க இதை தனியே தானே வைக்கிறீங்க.
கடி கடி ஸ்பீட் பண்ணாங்க, கை கடிக்குமே ஸ்பீட் பண்ணக்கூடாது, ஸ்லோவாக செய்யணும். என்ன ஒரு ஆள் கடிக்குது ஓரளவுக்கு இல்லை ஏறி போட்டா ஆ கடிக்க வந்தவ கடிக்கல
உங்களுக்கு கடிச்சிட்டேன்னா உடனே என்ன செய்யறது? அதை கொடுக்க எடுத்து விட்டா சரி.
கொடுக்கறத சரி. உதாரண கடிச்சா நீங்கள் ஸ்பீட் பண்ணி செய்யாமல் மெல்லமாக அதை கத்தியால், நான் சொன்ன மாதிரி கத்தியால் அப்படி கொடுக்க தட்டி விட சரி, அவ்வளவுதான்.
சரி, நாங்கள் ஸ்பீடாக செயற்படுத்த அது கூட வந்து கடிக்குதானே.
ஓ, இந்த இந்த எட்டு பிரேமும் வந்து சொன்ன சொன்னால் நாங்கள் இந்த தேன் பெட்டியை இந்த பொட்டியை வைப்போம்.
ஆ
இந்த பொட்டிக்குள்ள இதே மாதிரி சின்ன பிரேம் இருக்கும்.
ஓகே.
இதை இதை நாங்கள் இதுக்கு வச்சிருவோம். வச்சா
மற்ற டவுட் ஐயா, இப்ப நீங்கள் எல்லாம் உண்டு.
ஓ
இப்ப இதுல இருக்கு, இதுல இந்த கட்டை வைக்க அதுல ஒன்றுமே இல்லை.
ஓ
அதிலே தேன் வந்து அந்த இடத்துல வருமா பச மாதிரி வந்து
ஓ வரும். இப்போ இது ஓ இதில் வந்து மிள மிளகு இருக்குது, தேன் இருக்குது, எல்லாமே இருக்குது தானே. அதில் அதில் இருக்குது, அதில் இருக்கும் தேன் மகரந்தம் எல்லாமே இருக்கும்.
அது
அதுக்குள்ளே கட்டி முடிஞ்சோடனே மேல் பிரேம வைப்போம். இதுக்குள்ள நான் கொண்டு வரல மேல் பிரேம, இப்போ வைக்கிற காலம் இல்லை வழியாக கொண்டு வரல, மழை காலத்தில் வைக்கல.
ஓகே. ம் ம்
அது தை தை பிறகு நீ வைக்கலாம். இப்போ அந்த இப்போ கொடுக்கணும்னு சொன்னால் அந்த பிரேமில் வந்து ஒரு நாங்கள் ஒரு வதையை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். இப்படி ஒரு வதையை எடுத்து அந்த பிரேமில் உள்ளுக்கு வச்சு விட்டோம்னு சொன்னால் அது பிறகு அந்த பிரேமில் வந்து தேன் கட்ட விடுவோம்.
தேய்ச்சி விடுறது கட்டத்தில்.
அந்த தேனை அதுக்கு பிறகு இது இதே மாதிரி மூன்று போட்டி வைப்போம்.
ஒன்று ரெண்டு பொட்டி வைப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இந்த பொட்டிக்கு வந்து முட்டையிடாது, தனியாக தேன் தான் இருக்கும்.
தேன் மட்டும் தான் இருக்கு.
அப்போ தேன் எடுக்கணும்னு சொன்னால் அந்த பொட்டியை மட்டும் கொண்டு தள்ளி கொண்டு போட்டோம்னு சொன்னால் தள்ளி கொண்டு போய் ஒரு பைக்கிலோ இல்லாட்டி சொல்லி சாப்பிட புகையை காட்டி விட்டோம்னு சொன்னால் முழு பூச்சியும் இங்கே வந்துடும்.
இங்கே வந்துடும்.
ஏன்னா நான் நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களோட விட்டு தான் போவீங்க, அடுத்த விட போக மாட்டீங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் அங்கே போய் நீங்கள் உங்களோட விட்டா இப்படி தான் வருவீங்க. அப்போ முழு பேரும் வந்து ஓ போய் வருவீங்க.
வந்து இந்த கீழால தான் போய் வரும் என்ன
உங்கள் முழு பூச்சியும் வந்தோடனே நீங்கள் தேன் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
தேன்
இப்போ ஒரு பெட்டி, இப்போ ஒரு ஃபுல் பெட்டி செட்டப் இப்போ நாலு பெட்டி நாலு நாலு அடுக்கண்டு வைப்பாங்க.
ஓ
அதுக்கு எவ்வளோ தேன் எடுக்கலாம்? எத்தனை லிட்டர் அப்படி?
ஒரு வருடத்தில் வந்து ஒரு போத்துல இருந்து ஆறு போத்துல இருந்து இருக்கக்கூடிய இருக்கு.
ஆறு போத்து.
இடங்களை பொறுத்து கூடலாம் குறையலாம்.
ஓகே
சில நேரம் கிளிநொச்சி பக்கம் எல்லாம் கூட எடுக்கலாம், மரங்கள் கூட இருக்கிறபடியா.
ஓகே
அடுத்தது தேனீன்ற ஒரு கூட்டில் வந்து மூன்று வகையான தேனி இருக்கும். வேலைக்கார தேனி இருக்கும், ஆண் தேனி இருக்கும், ராணி தேனி இருக்கும். வேலைக்கார தேனி கூடு கட்டுறது, கூட துப்பராக்குறது, ராணிக்கு படைவிட செய்கிறது, ஆண் தேனிக்கு பணிவிட செய்கிறதா இந்த வேலை.
ஓகே.
ஆண் இதான் இந்த வேலை. மற்றது ஆண் தே ஆண் தேனிக்கும் சாப்பாடு வேலைக்கார தேனி தான் தீர்த்தோணும், ராணிக்கும் வேலைக்கார தேனி தான் தீர்த்தோணும்.
ஆ அவையா சாப்பிட மாட்டான்.
சாப்பிட மாட்டேன் தீர்த்தோணும்.
ஓகே.
ஆண் தேனிக்கு வந்தது வேலை வந்து ராணி மேட்டிங் மட்டும்தான், மேட்டிங் மட்டும்தான் செய்வாள். எனக்கு எனக்கு மட்டும் செய்வாள். அதே மாதிரி ஆண் தே ஒரு நாளைக்கு அஞ்சூறு முட்டை, ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சூறுலேருந்து ஆயிரம் முட்டை வரை ராணி தேனி இடுவா. இவே இவை எட்டுனா ஆண் தேனி முட்டையாக தான் வரும். மலட்டு முட்டைன்னு சொல்கிறோம், ஆண் தேனி முட்டையாக இருக்கும். ஒரு ஆண் தேனி கூட்டில் கூ ராணி தேனி மீட்டிங் போகணுமான்னு சொன்னால் ஆண் தேனியில் ஒரு கூட்டம், ராணி தேனி போனால் கூட்டம் வலிமையான கூட்டம் வந்து மேலே போய் ஆகாயத்தில் நடக்கும் மீட்டிங். ஆகாயத்துக்கு போய் கொண்டிருப்பின யார் வலிமையானாலோ அவையோட மட்டும்தான் ராணி மீட்டிங் செய்வா. மீட்டிங் முடிஞ்சோடனே அந்த கணமே ஆண் தேனி இந்த ஆயுள் காலம் முடிஞ்சிடும், அதில் உறுப்பு முறிஞ்சிரும்.
செத்துரும் அப்படியே. ஓகே
அப்போ அவற்றை ஆயுள் முறிஞ்சிரும். வலிமையான ஆளோட மட்டும்தான் போகலாம், அதில் இல்லை இல்லை.
ஓகே.
அதே மாதிரி சாப்பாடு கொடுக்கணுமெண்டா கூட்ட ஆண் தேனி கூட்டிச்சுன்னு சொன்னால் ராணி தேனி வேளாறு தேனி சாப்பாடு கொடுக்க மாட்டோன்னு ஆண் தேனி முழுக்க செத்துருக்கு
செத்தா கூட்டில் கீழே இருக்குமா?
ஊரில் இருக்கும்.
ஆ
அதே இவன் வா ராணி தேனி வந்து ஒரு மா வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரையும் வாழக்கூடிய இருக்கும். வேலைக்கார தேனி ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் தான் வாழும். ஆண் தேனி வந்து ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளாம் வாழும். இவ வந்து ரோயல் ஜெல்லின்ற ஒரு பாவை சாப்பிட்றதால அவ வாழ்கிறா, அந்த வழக்கு வாழ்கிறா. மற்றாக்கள் நம்ம தேனி சாப்பிட்றபடியாக இருக்குது. ரோயல் ஜெல்லி வந்து ப பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரையும் விற்கும். அவ்வளோ எங்கிட்ட பத்து கிராம். ஆனால் அவ்வளோக்கு எடுக்கக்கூடிய எங்கிட்ட இல்லை.
ஓ இப்போ வந்து ஒரு கூட்டில் நாலஞ்சு ராணி தேனி வந்துட்டா என்ன நடக்கும்?
ஓ ராணி தேனியோட கூடு பிரியும். யார் கூடு பிரிய என்ன நடக்கும்னா ராணி தேனி வந்துட்டுன்னு சொன்னால் அந்த புதுசாக வந்த ராணிக்கும் பழைய ராணிக்கும் அடிபாடி வரும்.
ஓகே.
யார் வலிமையானாலோ அவர் அந்த கூட்டை ஆட்சி பிடிப்பின பழைய ராணி வீட்டை விட்டு வெளியிட்டு போகணும்.
கிட்டத்தட்ட ஒரு யுத்தம் நடக்கிற மாதிரி தானே.
அப்போ அதே மாதிரி போயிடும். அப்போ போ போகணும்னு சொன்னால் ஒரு கூட்டம் அதோட பிரிஞ்சு போகும். அப்போ நாங்கள் கூட்டம் கவனமாக பார்க்கணும். ஏன்னு சொன்னால் வேறு அந்த பெரிய கூடாக இருந்த கூட்டில் வேறு வதையலும் கணக்கு கிடைக்கும். அப்போ அந்த வதையல் கேட்க அந்த வதையில வந்து நாங்கள் சரியாக பூச்சி காணாட்டி மொழுகு புழு ஒரு புழு வந்து அந்த பூச்சி வந்து மொழுகு புழு விட்டோன்னே மொழுகு புழு வந்து உருவாயினோடனே புழுவை சாப் மொழுகை சாப்பிட வலிக்கிட்டோன்னே தேனி கூட்டம் பிரிஞ்சு போகிற சந்தர்ப்பம் இருக்குது.
புரிஞ்சு.
அப்போ அதுக்காண்டி மா மாதத்தில் ஒரு கிழமைக்கு ஒருக்கா இந்த அடித்தட்டு கூட்டை க்ளீன் பண்ணுவோம். அந்த டஸ்ட் பிடிச்சிருக்கு, அதை ஒரு ப்ரஷ் கொண்டு க்ளீன் பண்ணுவோம்.
ஓ ஓ ஓ
க்ளீன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் மொழுகு புழுவை வர்றதை குறைக்கலாம்.
குறைக்கலாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு ஒரு ராணி தேனி வச்சிருப்பீங்கல்ல, இப்போ இப்படி ஒரு பத்து பட்டி உருவாக்கணும், என்ன ராணி தேனின்னு பிடிக்கிறது?
ஓ ஆ ராணி தேனி அதனால கேள்வி. அப்போ நாங்கள் இப்போ ராணி தேனி உருவாக்கணும்னு சொன்னால் இப்போ கூடு நல்லா எட்டு கூடு நல்லா பிரேமாக இருக்குது. அப்போ எங்கள்கிட்ட ஒரே ஒரு ராணி தான் இருக்கிறான். அப்போ ராணி நாங்கள் ராணி என்ன செய்கிறோம்னா கூடு உருவாக்கணும்னா ராணியை கொண்டே கடத்தி கொண்டு ஒரு கிலோமீட்டர் அங்கால ராணியை ஒரு ஒரு மூன்று பிரேமையும் கொண்டு கடத்தி கொண்டே வச்சுருவோம்.
ஆ
வச்சா இங்கே ராணி இல்லை இந்த கூட்டில் இல்லைன்றோடனே அண்டைக்கு ராணியிட்ட முட்டை இருக்குது தானே, அந்த முட்டையை ராணிக்கெல்லாம் உருவாகிறது வந்து இந்த நீளமாக அந்த காட்டு காட்டி இருக்கு பாருங்க இந்த படம், இது மாதிரி தான் உருவாகும்.
ஓகே. ஓ ஓ
அப்போ அந்த ராணி இல்லை இந்த கலம் உரு அப்படி ராணி இல்லைன்றோடனே அண்டைக்கட்ட முட்டைகள் இந்த பிடி இருக்குது இதுல அண்டைகள் லாவா முதலாவது முதல் நாள் புழு, அந்த புழுவை என்ன செய்யுமெண்டா உடனே இந்த இதே ஷேப்பில் இந்த வளத்துக்கு நீளமாடிக்கும் எமர்ஜென்சியா அவசரமாக ராணி தேவைப்பட்ட ஒன்று கூட்டுக்கு ஒரு மணித்தியாலத்துக்குள்ள ராணியை காணையிலன்றா அங்கே பெரிய குழப்பம்.
ஓகே ஓகே.
அந்த நேரம் கடிக்கும் கூட பூச்சி உடனே உடனே ஆக்கி அதே மாதிரி ஒரு கொஞ்சம் பூச்சிகளை உருவாக்கி கலங்களை உருவாக்கி போடும். உருவாக்கிட்டுன்னு சொன்னால் நாங்கள் இருந்து பார்த்தா ஒன்பது நாளில் புது ராணி வந்துடும். ஏன்டா இவ லாவா இருக்குது தான் ஏற்கனவே நல்ல சாப்பாடு கொடுத்து வந்தோடனே கனகலம் இருந்துன்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான ஒரே ஒரு கலத்தை விட்டுட்டு மிச்ச கலத்தை கொண்டு எங்கள்கிட்ட நிறைய கூடு வளர்க்குறோம் தானே, அதில் இருக்கிற இந்த ஒரு மூன்று பிரேமுக்குள்ள கொண்டு இந்த இதை வெட்டி கொண்டு மெல்லமா சரி வச்சிருவோம்.
ஓ ம் வச்சிடலாம்.
அப்போ புது புது ராணி குருவங்களை உருவாக்கி கொண்டு இருக்கலாம்.
அதை வந்து பாதுகாத்து அதை பொறிக்க வைப்பேன் நான்.
ஓ அப்படி இருக்காங்க.
ஓகே.
அவ வித்தியாசம் காட்ட மாட்டேங்குது.
இப்போ நீங்கள் இதை கொண்டு புதுசாக கொண்டு வைக்க போறீங்கன்னா அதுக்கு ஏற்கனவே ராணி இருக்கக்கூடாது, அப்படித்தானே?
ராணி இருக்கக்கூடாது. இருக்க இருக்க எங்களுக்கு ஒன்பதாம் நாள் பொறிக்கும்னு தெரியும் தானே எங்களுக்கு. அப்போ நாங்கள் ஏழாம் நாளே மூன்று பிரேமத்துக்கு மாற்றி மாற்றி ஒரு கூட்டை உருவாக்கி கொண்டு இருக்கோம். ஏன்னா கணக்க முறையில உருவாக்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் சொல்றீங்க. இப்போ ஒரு ஆளுக்கு தேனி வளர்க்கணும்னு புதுசாக ஆசை இருக்குன்னு வைங்க, உங்கள்ட்ட கிளாஸ் அப்படி எதுவும் பெறலாமா?
ஓ தேனி வள தேனி வளர்ப்பாய் கொண்டா நாங்கள் எங்கள்கிட்ட பயிற்சி எடுக்கணும், இருந்து எடுக்கலாம், பயிற்சி கொடுப்போம்.
ஓகே.
அடுத்தது தேனி வளர்க்கணும்னா தேனி தேனி தேவையானாலும் கொடுப்போம். ஆரம்பத்தில் நீங்கள் வளர்க்கணும்னா இதை முட்டி விற்கிற முட்டியை நீங்கள் பண்ணி கொண்டு கட்டி விட்டாலே காணும், ஏதாவது புறம் எடுக்கலாம்.
இந்த இது ஓகே. இப்போ நீங்கள் இன்றைக்கு இந்த கண்காட்சியில் நிற்கிறீங்கன்னா இதை தாண்டி உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்களோட ஃபோன் நம்பர் அப்படி எதுவும் இருக்குமா?
ஓ ஓ ஃபோன் நம்பருக்கு சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி இருபத்தி ஏழு.
அதை சொல்லுவீங்களா? இந்த நம்பரை தொடர்பு கொண்டா சகல டீட்டெயில்ஸும் உங்களை கேட்டுக்கொள்ளலாம்,
இல்லாட்டி விவசாய திணைக்களத்தோட திருநெல்வேலியில் உள்ள விவசாய திணைக்களத்தோட கொண்டாலும் அங்கே நான் படிப்பிக்கிறபடியாக அங்கே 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 செய்ய எடுத்துக்கொள்ளலாம்.
உங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நல்லா தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தீங்க. நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
நன்றி.